ஒரு நாள் பிடிச்சி ஒரு பயிர் போடு.
வால் உள்ள போயிடுச்சு, இப்ப உள்ள போயிடுச்சு.
இங்கே
குமிஞ்சு பாருங்க. வால் தெரியல.
தலையும் அங்கேயே தான் இருக்கு.
ஆடுடா.
கையால பிடிக்கிறாங்க. மடக்கி அடிச்சிட்டு போ.
லேசா ஓட மாட்டல.
சாரபாம்பு, சாரபாம்பு. ரொம்ப ஸ்பீடா இருக்குல்ல, அதுல சாரபாம்பு.
கண்ணுல மாட்டிட்டு இருந்திருக்கு இது வரைக்கும்.
மாட்டவே இல்லை.
இல்ல, கண்ணுல மாட்டிட்டு வலை எடுக்கிறாங்க.
அப்பா விடு. அப்படி
பாம்பு லைட்டை பாடுது எடுப்பா.
ஆ.
பாம்பு நல்லா தான் இருக்கு.
ஆ, நல்லா இருக்கு. சார பாம்பு ஒன்றுமே செய்யாதியா?
அடிக்கும் சமயத்தில். நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த வீடியோ போடுறோம், பாம்பு பிடிக்கிறதெல்லாம் பற்றி. அதாவது இத்தனை நாள் நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க, ஏன் இவங்க பாம்பு பிடிக்கல, ஏன் அவங்க வீடியோலாம் போடல அப்படின்னு நினச்சிட்டு. நான் டெய்லியான பாம்பு பிடிச்சிட்டு தான் இருந்தேன். வீடியோ எடுக்க ஆள் இல்லாமல் வீடியோ போட முடியல. இன்றைக்கி நம்ம தம்பி ஒருத்தர் இருந்தாப்புல, அவரை இட்டு போயிட்டு தான் இந்த வீடியோவை எடுத்தோம். இந்த பாம்பு எங்கே பிடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீர்காழி அருகே உள்ள நம்ம திருமலவாசல் மீனவர் கிராமத்தில் தான் பார்த்தீங்கன்னா, அவங்க மீனவர்கள் மீன் பிடிச்சிட்டு வலை கொண்டாந்து போட்டு வச்சுருக்காங்க. அந்த வலையில தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சாரப்பாம்புன்னு சொல்ல முடியாது, ஒரு மீடியம் சைஸ் சாரப்பாம்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த பாம்பு தான் நம்ம பிடிக்கிறோம். அவங்க பார்த்துட்டு உடனே அவங்க கால் பண்ணாங்க. விரைந்து சென்று அந்த பாம்பை பிடிச்சி விளைநிலங்களில் தான் இதை விட்டுருவோம். ஏன்னா விவசாயிகளுடைய நண்பன். இந்த பாம்பு பார்த்தீங்கன்னா விஷமெல்லாம் கிடையாது, விஷமற்ற பாம்பு தான். இது பாம்பு கடிச்சாலும் விஷம்லாம் கிடையாது. ஆனால் உங்களெல்லாம் கடிச்சிருந்தா நீங்கள் டக்குன்னு போய் ஜிஹெச்சில் பக்கத்தில் இருக்க ஒரு மருத்துவமனையில் ஊசி போட்டுக்கிறது உங்களுக்குலாம் நல்லது. ஏன்னா பாம்புகளை பற்றி எங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் எங்களை கடிச்சிருந்தா எங்களை ஒன்றும் பண்ணாது. விஷப்பாம்பு கடிச்சா எங்களுக்கும் பாய்சன் ஏறும். அதனால் இந்த வீடியோ பார்க்குற யாருமே பாம்பெல்லாம் பிடிக்கவோ அடிக்கவோ முயற்சிகள் பண்ணாதீங்க. என்ன மாதிரி யங்ஸ்டர்ஸுங்க நிறையா பேர் இப்போ பாம்பு பிடிச்சிட்டு இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் கால் பண்ணுங்கள். முடிந்த அளவுக்கு வன உயிரினங்களை பாதுகாப்போம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். இந்த வீடியோ அப்படியே கண்டினியூவாக பார்த்துக்கிட்டே இருங்க.
அந்த பாம்பு விட போகிறோம். இன்னைக்கு பிடிச்சது தான். இதை விட போகிறோம். இது ஒரு சாரப்பாம்பு, விவசாயிகளுடைய நண்பன். இதை விட போகிறோம். ஓகே.